அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. 3/1/2026 மார்கழி மாதத்தின் 19ஆம் நாள் சனிக்கிழமையில் ஆருத்ரா தரிசனம் மற்றும் பௌர்ணமி. இந்த நாள்ல இரவுக்குள்ள ஒரு 10 ரூபா செலவு பண்ணி இந்த பொருளை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வருமானம் பெருகும். இன்று நீங்கள் செய்யக்கூடிய அந்த செலவே உங்களுக்கு பல நூறு மடங்கு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. தை அமாவாசை என்று பித்ருதோஷம் நீங்குவதற்கும் கர்மவினை தீர்வதற்கும் உங்கள் தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் இந்த நாளில் ருத்ரசண்டி யாகம் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த யாக பூஜையில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரங்கள் நிச்சயமாக செய்து கொடுக்கப்படும். குறிப்பாக குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு அன்றைய தினத்துல நீங்க பரிகாரம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களது பிரச்சனை தீரும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த நாள்ல நீங்க வாங்க வேண்டிய அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பொருள் விபூதி. நீங்க விபூதி எந்த கடையில் கிடைச்சாலும் சரி, உங்க வீட்டுக்கிட்ட என்ன கடை இருந்தாலும் சரி, 5 ரூபா பாக்கெட் கிடைச்சாலும் 10 ரூபா பாக்கெட் கிடைச்சாலும், இல்லை லூசில் தருவாங்க, 100 கிராம் 200 கிராம் எவ்வளோ முடியுமோ அந்த விபூதியை வாங்கி நீங்கள் கோயிலுக்கு தானமாக கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் பூஜையில் நீங்கள் நெத்தியில் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, செலவு பண்ணி வாங்கணும். ஒரு 10 ரூபாய் கொடுத்து வாங்கணும். வாங்கி கொண்டுட்டு வந்து அதை நம்ம வைக்கும்போது நமக்கு வருமானத்தை அது பெருக்கி கொடுக்கும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு. கல்கண்டையும் இன்னைக்கு நீங்கள் ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். தவறாம இந்த நாளில் இந்த 2 பொருளை நீங்க வாங்குங்க. நிச்சயமா செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். அதாவது தரித்திர நிலை மாறும். இந்த தரித்திரம் மாறி செல்வம் சேர்வதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.